மூணு மாசமா நம்ம தமிழக அரசியல் ரொம்ப மந்தமா போய்கிட்டு இருந்துச்சு. காமெடியா எந்த ஒரு கண்டென்ட்டுமே சிக்கலையே அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த எல்லாரையும் மொத்தமா சிரிக்க வந்துட்டாரு அஞ்சானஞ்சன் annamalai.
மச்சான், ராஜ் ஸ்டேஷனுக்குள்ள வந்துட்டான்.
நீ ஆள் தெரியாம மோதிட்ட. என் ஃப்ரெண்ட் ராஜ் வந்துட்டு இருக்கான். இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ காலி. அவன் வெறுப்பேத்தர்ல வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுவேன்.
உள்ளூர் அரசியலே ஒழுங்கா பண்ணாம ஒரு தேர்தலில் கூட ஜெயிக்கல. இப்படி உள்ளூர் அரசியலே ஒழுங்கா பண்ண தெரியாத annamalai உலக அரசியல் படிக்கிறதுக்காக லண்டன் போனாரு. இப்போ ஒரு வழியா மூணு மாசம் அங்க போய் படிச்சு முடிச்சுட்டு தமிழ்நாடு திரும்புறாரு. இப்படி திரும்புற இவரை வரவேற்கிறதுக்காக நம்ம பாஜக தொண்டர்கள் ஏக்கத்தோட ஏர்போர்ட்ல காத்துக்கிட்டு இருந்தாங்க.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, இப்போது annamalaiயை வரவேற்று முடித்து அவரது கட்சி கருநாகராஜன் annamalaiயை புகழ்ந்து ஓரிரு வார்த்தைகள் பேசுவார். அனைவரும் பொறுமையாக கேட்கவும். நாகராஜனா, டைம் இல்லை, சீக்கிரம் முடிச்சுண்ணா.
மூன்று மாதங்கள் தமிழகமே தவித்த தமிழகமே தவித்த எங்கள் தவ புதல்வன் தலைவனை காணவில்லையே என்று தேடிக்கொண்டிருந்த தலைவர் இன்றைக்கு தமிழகம் வந்திருக்கிறார். அவருடைய வருகை தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் புயலை உருவாக்கும் என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, அத்தனை கட்சிகளும் annamalai எப்பொழுது வருவார் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். இன்றைக்கு வந்துவிட்டார்.
எது மூணு மாசமா annamalaiயை காணோன்னு தமிழ்நாடே தவிச்சிச்சா? தவ புதல்வனை காணோன்னு சொல்லி annamalaiயை எல்லாரும் தேடிக்கிட்டு இருந்தாங்களா?
எங்க எங்க?
இவரை காணான்னு சொல்லி ஆளுங்கட்சி எதிர்கட்சி கூட இவரை தேடிக்கிட்டு இருந்தாங்களாம். ஆமா ஆமா, உண்மைதான். ஏன்னா இந்த ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களாம் தன்னோட ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸை மறக்கிறதுக்காக சின்ன சின்ன விளையாட்டுகள்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரி அதிமுக திமுக இவங்களுக்கெல்லாம் எப்பப்பெல்லாம் போர் அடிக்குதோ அப்போ ஆட்டை பிரியாணி போட்டு நல்லா சாப்பிட்டு ருசியாக பழகிட்டாங்க. இப்போ மூணு மாசமா பிரியாணி சாப்பிடலையேன்னு ரொம்ப வருத்தத்தில் இருந்தாங்க. அந்த ஆடு மறுபடியும் தானா வந்து சிக்கிருச்சு.
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிக்கிச்சு.
தனியாவா சிவா?
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல. இது அடிக்க நீயே வரியா? என்னது பிஸியா இருக்கியா? சரி, நான் அடிச்சு அமுச்சு விடுறேன், நீ பாத்துக்கோ.
சரி நான் நாகராஜனா போதும், அதிகமாக பேசிட்டீங்க, இதோட நீங்க முடிச்சுக்கோங்க.
நாளை கமலாலயத்தில் காலை பத்து மணிக்கு கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், ஆதரவாளர்கள் மிக பிரம்மாண்டமான வரவேற்பை கமலாலயத்தில் அளிக்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் அவர்கள் பேசுவார்கள்.
எது தலைவர் அவர்கள் பேசுவார்களா? அவர் எப்படிங்க பேசுவாரு? அவர்லாம் மானசன், செத்தா கூட ஏர்போர்ட்ல நின்று பேச மாட்டாரு. லண்டன் போறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் சொன்னார் ஞாபகம் இருக்கா? ஆனாலும் நம்ம எல்லாம் மானஸ்தன், செத்தா கூட அந்த இடத்துல பேச மாட்டாரு.
பயணம்
ஏர்போர்ட்ல செத்தாலும் பேச மாட்டேறாங்க, நீங்க ட்ரையே பண்ணாதீங்க. ஏர்போர்ட்ல செத்தாலும் பேச மாட்டேறாங்க, நீங்க ட்ரையே பண்ணாதீங்க. ஏர்போர்ட்ல செத்தாலும் பேச மாட்டேறாங்க, நீங்க ட்ரையே பண்ணாதீங்க.
சொன்னா சொன்ன வார்த்தையை காப்பாத்துறது தான் பாஜகவோட கொள்கையே. அந்த மாதிரி அவங்க கட்சி annamalai யும் ரொம்ப ரோசமான ஆளு. அவருக்கு வாக்கம் ஒண்ணு நாக்கம் ஒண்ணு. என்ன என்ன செத்தாலும் சரி ஏர்போர்ட்ல பேசவே மாட்டாரு. எல்லாம் இப்ப ஏமாந்து போக போறாங்க பாரு.
தலைவர் அவர்கள் பேசுவார்கள்.
அன்பார்ந்த நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு, என்னோடு இங்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள், அன்பு தொண்டர்கள் இருக்கின்றார்கள். எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என்னண்ணா annamalaiண்ணா, ஒரு வாட்டி கூட சொன்ன வார்த்தையை காப்பாற்ற மாட்டேனா? உன்னை நம்பி பில்டப்லாம் கொடுத்தனேண்ணா. சரி ஏதோ லண்டன்லாம் போயிட்ட, லண்டன்லாம் படிச்சுட்டு வந்தனால இப்போ திருந்தி இருப்பேன்னு பார்த்தேன். நீ திருந்தவே இல்லைண்ணா.
என் annamalai மாறல, என் annamalai மாற மாட்டான்.
சரி ஓகே annamalai ப்ரோ, லண்டன் பயணம்லாம் எப்படி இருந்துச்சு? டே லண்டன் படிப்பெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டேன். ஒழுங்கா படிச்சிங்களா இல்லை அரியர் எதுவும் பேலன்ஸ் இருக்கா? ஏன்னா லண்டன்லலாம் ஒழுங்கா படிச்சாதான் பாஸ் பண்ண முடியும். இந்த நீட்டில் முறைகேடு பண்ணுற மாதிரிலாம் அங்கே பண்ண முடியாது. சரி லண்டன்ல என்னெல்லாம் கற்றுக்கிட்டீங்க?
இந்த மூன்று மாத காலம் என்பது என்ன ஷேப் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு. நம்முடைய குறை நிறைகளை இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்றதுக்கு, நம்முடைய பாலிடிக்ஸை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்றதுக்கு, நம்ம இருக்கக்கூடிய சிறு குறைகள் இருந்தால் அதெல்லாம் சரி பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு, நம்மை உள்ள பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு.
அடடே, மனுஷன் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டு வந்திருக்காரு. ஆனால் இதெல்லாம் தெரியாம இந்த ஆன்டி இண்டியன் பசங்க என்னென்னலாம் பேசுனாங்க தெரியுமா? annamalai வந்து தலைவராக வந்ததுலேருந்து நிறைய வீடியோ ஆடியோலாம் எடுப்பார். இவர் வேலையை வந்து வீடியோ ஆடியோ எடுத்து வெளியிடுறது தான் இவரோட வேலை. அதனால அந்த வீடியோலாம் இன்னும் குவாலிட்டியாக வெளியிடுறதுக்காக அதை பற்றின புது புது தொழில்நுட்பம், ஏஐல எப்படி எப்படிலாம் எடிட் பண்ணுறதுன்னு சொல்லி இதெல்லாம் கற்றுக்கிறதுக்காக தான் லண்டன் படிக்க போயிருக்காருன்னு சொல்லி ஆள் ஆளுக்கு இஷ்டத்துக்கு நாக்கு மேலே பல்ல போட்டு பேசிட்டாங்க. இதெல்லாம் கேட்டு நான் அப்படியே ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். சோகத்தில் எனக்கு சோறு கூட இறங்கல.
என்னப்பா ஷாக்காக மாட்டியா? இதான் உன்னோட ஷாக்கா?
சரி annamalai ப்ரோ, நீங்க இல்லாத மூணு மாசம் கட்சிலாம் எப்படி போச்சு, எப்படி இருந்துச்சு? வந்தோடனே ஏதாவது விசாரிச்சிங்களா? ஏன்னா கடையை நம்பி எச்ராஜா கையில போய் ஒப்படைச்சு போனீங்க. ஒழுங்கா வியாபாரம் பண்ணாரா, நல்லா பாத்துக்கிட்டாரா, இல்ல மொத்தமா ஊத்தி மூட்டாரா?
கோடிக்கணக்கான தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியில தன்னை உறுப்பினராக இணைத்திருக்கின்றார்கள். தமிழகத்திலும் பெரிய எண்ணிக்கையில் இணைஞ்சிருக்கிறாங்க. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு கட்சியினுடைய நம்பர் நான் சொல்லக்கூடாதுங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல கடந்த இரண்டாயிரத்தி பத்திலிருந்து ஒரு ஒரு ஐந்தாண்டு காலமும் நம்மகிட்ட எவ்வளவு மெம்பர்ஷிப் இருப்பாங்க அந்த ரேஷியோவில் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு எட்டு மடங்கு வளர்ந்திருக்கின்றோம்.
ஆனாலும் annamalai உருட்டுன்றது வந்து ஹாலிவுட் லெவல் உருட்டு தான். தமிழ்நாடு பாஜகவில் ஒரு கோடி பேர் இணைஞ்சிருக்காங்களாம், ஒரு கோடி பேர்.
ஒரு கோடி.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த?
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
இந்த இத்து போன நாலு வாழைத்தாருக்கு ஒரு கோடி ரூபா.
ஆமாப்ப, வகுத்தரிச்சப்ப.
ஒரு கோடி பேர்கிட்ட புது உறுப்பினர்கள் சேர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லி புதுவிதமா போய் உருட்டுறதுக்கு தான் லண்டன்ல போய் படிச்சாரா என்னன்னு தெரியல. ஆனா ஒண்ணு, ஏதோ ஒரு வகையில உறுப்பினர் சேர்க்கை நடந்திருக்குல்ல, அந்த உறுப்பினர் சேர்க்கை எப்படி நடந்துச்சுன்னு சொல்லி கொஞ்சம் பார்ப்போம். அந்த வீடியோ இப்போ போடுறேன். அகம் டிவி வழியே அகத்திற்குள்.
இருப்போம், நாளைக்கு திடீர்னு வேற கட்சிக்கு போவோம், அது வேற. ஆனா சொல்லணும்ல, நான் பிஜேபிக்கு ஆள் சேர்த்துறேன், இந்த இதுல சேர்ந்தா இது போடுவேன்னு.
இருந்து பிஜேபி நீங்க ஓட்டு போட்டுருவீங்க. உங்களை எல்லாம் நம்பி நாங்களும் இருப்போம்.
அது சரி. அப்புறம் அப்படி இல்ல, நாங்க ஓட்
நூறு வருஷம் இங்க இருக்கு தம்பி, நீங்க நூறு வருஷம் ஆனாலும் நீங்க சும்மா எங்களுக்கு ஓட்டு போட மாட்டீங்க.
போட மாட்டேன், கண்டிப்பா போட மாட்டேன், சத்தியமா போட மாட்டேன், செத்தாலும் போட மாட்டேன்.
அப்புறம் நீங்க எப்படி அந்த மாதிரி
இருநூறு ரூபாய் இல்லைன்னா சும்மா தான் நான் வாங்கியிருக்கிறேன். நான் என்ன சொல்றேன், இருநூறு ரூபாய் நான் என்ன சொல்றேன், இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி அம்மா காப்பீடு திட்டம் இருந்தது இல்லையா?
சரி, நீங்க சும்மா
அதுக்கு நாங்கெல்லாம் அம்மா கட்சியில இல்லையே, எல்லாமே கிடைச்சதா இல்லையா?
சரி, அப்புறம் அம்மா அப்புறம் ஏன் அதுக்கு வருத்தப்படுறீங்க? அம்மா கட்சியில இருந்து இல்ல, இல்ல, அம்மா அரசு வந்து
வருத்தப்படுறத பத்தி பேசல, நான் சொல்றது கட்சியே வேண்டாங்கிறேன். நீங்க
ஒரு நாங்க வந்து அம்மா நாங்க இப்படித்தான் பண்றோம் சரிங்களா? எங்க Tamil
அதை சொல்லுங்க, நீங்க போர்டு வைங்க, நாங்க வந்து இது மாதிரி சேர்த்தலாம் வைக்கிற தகவலே இல்லையே, ஒரு தகவலும் இல்லாம இப்போ ஒரு ஐநூறு பேர் சேர்ந்துட்டாங்கன்னு நீங்க நாளைக்கு மேடையில சொல்லும்போது சொல்லுவாங்க, ஐநூறு பேர் உடன்பேட்டையில சேர்ந்துருக்காங்க பிஜேபியில இருந்து.
சரி annamalai ப்ரோ, பர்சனலாக எனக்கு ஒரு கேள்வி. இங்கே வந்து காலங்காலமாக திமுக அதிமுக அப்படின்னு சொல்லி இருக்கும்போது கூட <laughs> இல்லை இல்லை நான் தான் திமுகவுக்கு போட்டி, எனக்கு தான் ரெண்டாவது இடம் வேணும்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிப்பீங்க. இப்போ விஜய் வேற அரசியலுக்கு வந்துட்டாரு, சீமானே காணாம போகக்கூடிய அளவுக்கு விஜயோட பவர் வந்துருச்சு. உங்க நிலைமை என்ன வருது ப்ரோ? உங்க நிலைமை நினைச்சாதான் எனக்கு பாவமா இருக்கு.
விஜய் அவர்களை பொறுத்தவரை தமிழகத்துல இன்னைக்கு திராவிட கட்சிகள் பேசக்கூடிய அதே சித்தாந்தத்தை தான் விஜய் அவங்க பேசுறாங்க. புதிதாக எதுவும் இல்லை. நாங்கள் எங்கள் இடத்துல பத்திரமா நிக்கிறோம். எங்களுடைய பாதங்கள் வலிமையாக தாங்கி நிற்குது. ஆனா விஜய் அவர்களுடைய பேச்சு, அவருடைய கொள்கை கிட்டத்தட்ட திராவிட கட்சிகளுடைய கொள்கையோடு தான் ஒத்து போறான் அவர் பேசுகின்ற பேச்சு எல்லாம். அதனால் இது யாருக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதை பொதுமக்கள் எல்லோரும் கூட கணிச்சிட்டாங்க. எங்களை பொறுத்தவரை ஒரு புதியாக வரக்கூடிய நபர்களை பார்த்து எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி பயப்பட போவது கிடையாது. காரணம், ஆனா அரசியல் களம் வேறுங்கண்ணா, தினம் இருக்கணும். அக்டோபர் இருபத்தி எட்டுக்கு பிறகு விஜய் அவர்கள் எத்தனை முறை வெளியே வந்திருக்கிறாங்க நீங்களே சொல்லுங்கண்ணா. அரசியல் வந்து முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் இருக்கணும், கீழேயே இருக்கணும். வெற்றி தோல்வி சாதாரணமாக வந்து கொண்டே இருக்கும். அதனால் இதற்கு விஜய் எப்படி தன்னை ரெடி பண்ணிக்கிட்டு இதுல ஜெயிப்பார் அப்படிங்கிறது அவருக்கு தாங்க நீங்க கேட்கணும். ஆனா எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு யாரின் மீதும் பயம் இல்லை.
பயம் இல்லை பயம் இல்லைன்னு சொல்றாரே தவிர அவர் கண்ணுல மரண பயம் தெரியுதே. ஏன்னா இருந்த ஐபிஎஸ் வேலையும் வித்துட்டு வந்துட்டோம். இப்போ என்னடானா மூணு மாசம் படிச்சுட்டு வர்றதுக்குள்ள இங்க என்னென்னவோ நடந்து போச்சு. ஏற்கனவே நம்ம கட்சிக்கு ஒரு பையன் ஓட்டு போட மாட்டான், பல நேரங்கள்ல ஒத்த ஓட்டு தான் விழுவோம். இப்போ விஜய் வேற அரசியலுக்கு வந்துட்டாரு, அவ்வளவுதான் நம்மளை முடிச்சு விட்டுங்க போங்க அப்படின்ற மாதிரி தான் அவருடைய ரியாக்ஷன் இருக்குது.
அப்புறம் நேற்று கோயம்புத்தூர்ல திரும்பவும் annamalai விஜயை பத்தி பேசினார். விஜயோட மாநாட்டில் பல தலைவர்களோட பேனர்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் சுட்டி காட்டி annamalai பேசினார்.
இரண்டரையும் பேசாம மாட்டாம சென்டர்ல சுத்துறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா புது அரசியல் என்ன, கிச்சடி பாலிடிக்ஸ். இந்த வடிவேலு சொல்ற மாதிரி தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து, இந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், அந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, மொத்தமா பத்து தலைவர் போட்டோ போட்டா யாரும் நம்மளை கிரிட்டிசைஸே பண்ண மாட்டாங்கிற அரசியல் கட்சிகளும் இங்க வந்திருக்கு. அவங்களையும் கூப்பிட்டு கேளுங்க, அது எப்படிங்க ரச சாதத்தையும் தயிர் சாதத்தையும் சாம்பார் சாதத்தையும் கலந்து வச்சுட்டு இது புது ஐட்டம்னா எப்படிங்க சாப்பிடுவாங்க? ரச சாதம்னு சொல்லுங்க, சாம்பார் சாதம்னு சொல்லுங்க, தயிர் சாதம்னு சொல்லுங்க, மூன்றுக்கு வேணா மூணையும் சேர்த்து மக்கள் சாப்பிடுவாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அந்த அரசியல் உலகத்துல எங்கேயும் ஜெயிச்சது கிடையாது.
லண்டன் வரைக்கும் போனாலும் இவர் கவனம் முழுக்க சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம்னு சாப்பாட்டு மேலே இருக்குது.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஏ இரு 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 இதே வார்த்தையை நான் எங்கேயோ கேட்டிருக்கிறேனே, அந்த டைலாக் இன்னொரு வாட்டி போடு.
அது எப்படிங்க ரச சாதத்தையும் தயிர் சாதத்தையும் சாம்பார் சாதத்தையும் கலந்து வச்சுட்டு இது புது ஐட்டம்னா எப்படிங்க சாப்பிடுவாங்க? ரச சாதம்னு சொல்லுங்க, சாம்பார் சாதம்னு சொல்லுங்க, தயிர் சாதம்னு சொல்லுங்க.
ஆஹா, அதேதாயா அதேதாயா. இப்போ விஜயை பத்தி பேசின அந்த டைலாக மறுபடியும் போடு.
ஒன்று சாம்பார்னு சொல்லணும், இல்லை கருவாட்டு குழம்புன்னு சொல்லணும். கருவாட்டு சாம்பார்னு சொல்லக்கூடாது.
புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் ஒரே டைலாகு. இவரு சாம்பார் சாதம், தயிர் சாதம், சைவ சாப்பாடு. அவரு சாம்பார் சாதம் கருவாட்டு குழம்புன்னு சொல்லி அசை அசைவ சாப்பாடு. அப்போ ரெண்டு பேருக்கும் ஸ்கிரிப்ட் ஒரே இடத்துல இருந்தா வருதோ? கன்ஃபார்ம். ஏற்கனவே சீமான் விஜயை பத்தி பேசுனதுனால விஜய் ரசிகர்கள் அவரை போட்டு பொல பொலன்னு பொழந்தாங்க. இப்போ மறுபடியும் annamalai வந்து அதே தான் பேசுறாரு. இந்த வாட்டி விஜய் ரசிகர்கள் என்னெல்லாம் பண்ண போறாங்களோ.
ஐயையோ, ஜீவா கைய ஆட்ட ஆரம்பிச்சிட்டானே, இப்ப என்னென்னமோ நடக்க போகுதே.
ஓகே, இப்போ ஃபைனலா annamalai ஜியோ பொலிட்டிக்ஸ், அதாவது உலக அரசியலை பத்தி பேசி தனது உரையை முடித்துக் கொள்வார்.
ஒரு ஸ்டெர்லைட் மூடுனால காப்பர் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு நாடு என்னை காப் காப்பர் இம்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற செய்தி எத்தனை தமிழகத்தினுடைய ஊடகத்தில் அது வந்திருக்கு. ஒரு நாடு ஸ்டெர்லைட் கம்பெனியை விடுங்க, யார் நடத்துறாங்க விடுங்க, we are not bothered, யாரோ எக்ஸ் ஒய் ஜி அதை நடத்திட்டுங்க. இன்னைக்கு ஒரு ஸ்டெர்லைட் நிறுவனத்தை மூடியதுனால இந்தியா வந்து ஒரு பெரிய மேலை நாடின் மீது காப்பரை வாங்க வேண்டிய நிலைமைக்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது. அப்ப ஜியோ பாலிடிக்ஸ்ல இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை சர்வதேச அரசியல்ல ஏற்படும் அப்படிங்கிறத ஒரு common man, so called middle class நம்ம சொல்றவங்க அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இதை வச்செல்லாம் நீ அரசியலே பண்ண முடியாது.
இங்க யாருமே ஸ்டெர்லைட் மாதிரியான கம்பெனிகளை வந்து வேணாம்னு சொல்லலை. மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் அந்த மாதிரியான கம்பெனிகளை திறந்து மூச்சு காத்த நச்சு காத்தா மாத்தாதீங்கன்னு தான் சொல்றோம். ஏன்னா ஸ்டெர்லைட்டு வேதாந்தா கம்பெனி வந்து உங்களுக்கு தேர்தல் பத்திரம் மூலயமா பல நன்கொடைகளை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த கம்பெனிலாம் எடுத்துகிட்டு போயிட்டு குஜராத், ஊப்பியில் திறந்துக்கோங்க. ஏற்கனவே ஒரிசா, மகாராஷ்டிரா மாதிரியான இடங்கள்லேருந்து துரத்தி அடிக்கப்பட்ட ஒரு கம்பெனியை எங்க தூத்துக்குடியில திறந்து மக்களை சுவாசிக்க விடாம ஆக்கிட்டு இப்போ இவர் வந்து உலக அரசியல் பேசுறாரு.
சாலா நீ யாருடா?
அதனால இங்க வந்து கம்பெனிகளே வேணாம், புது புது தொழில்நுட்பம் வேணாம்னு சொல்லி இங்க யாருமே சொல்லலை. அது மக்களோட உயிரையும் எதிர்கால தலைமுறையும் அழிச்சிட வேணாம்னு தான் சொல்றோம். ஆனா பாஜகவோட அரசியலை மட்டும் பாருங்களேன். ஒன்று, மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய பகுதியில் போயிட்டு நச்சிக்காத்தை உருவாக்குற மாதிரி தொழிற்சாலைகளை திறக்கிறது, இல்லையா மக்கள் நிம்மதியாக வழிபடுற சர்ச்சிலையும் மசூதிலையும் போயிட்டு சிவலிங்கத்தையும் சிவன் கோயிலையும் தேடுறது. கடைசி வரைக்கும் மக்களை நிம்மதியாக வாழ விட மாட்டீங்கல்ல? ஓகே, இன்னைக்கு மசாலாவோட சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சூ.
அடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா.
பேட்டை பராக்.